Ranipet மாவட்டம் அரக்கோணத்தில் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தொடங்கிட வலியுறுத்தி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தொடங்கிட வலியுறுத்தி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக வழக்கறிஞர்கள் பிரிவு சார்பில் அரக்கோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. அரக்கோணம் எம் எல் கே ரவி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது அவர் மேற்கண்ட இரண்டு நீதிமன்றங்கள் தொடங்கும் வரை அதிமுகவின் அடுத்தடுத்த போராட்டம் தொடரும், அரக்கோணத்தில் கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சோளிங்கர் முன்னாள் எம் எல் ஏ சம்பத், அதிமுக நகர செயலாளர் பாண்டுரங்கன் மற்றும் பிற அணி செயலாளர்கள், அதிமுக வக்கீல்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
துவங்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே அறிவிப்பு கொடுத்தோம். இன்றைக்கு சுமார் ரெண்டே முக்கால் வருடங்களாக
மடக்கி பாக்கி ஏதை கண்டிக்கின்றோம். கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கஞ்சா போதையை கட்டுப்படுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போதை பொருள் கஞ்சாவை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டி.